விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்கா கே வரதப்பிள்ளை, அகூர்.
அகூர்.
நாளிலேருந்து மாடு வளர்த்துட்டு இருக்கேன். பராமரிப்பு, தீவனம், மஞ்சள் தீவனம் வந்து இதெல்லாம் பார்த்து அதுக்கு ரெண்டு வேலையும் செய்துட்டு இருக்கிறேன். நல்ல முறையில் பால் கொடுக்குது. நான் அதையே நம்பி அதையும் விவசாயத்தையும் பார்த்து கொண்டு பாதுகாப்பு பண்ணிக்கின்னு
ம். எவ்வளோ தீவனம் கொடுக்குறீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு வந்து 1 கிலோவுக்கு மேலே கொடுப்பேன்.
1 கிலோனா அதில் என்னென்ன இருக்கும்?
அதில் வந்து கோதுமை, மைதா, இதை அந்த தீவன மூட்டை எடுத்துன்னு வந்து கலந்து புண்ணாக்கு இது சத்தெல்லாம் போட்டு அதுலேயே மஞ்சள் பில்லு ஒரு 40 இது ஒரு 5 சென்ட்டுக்கு விரைச்சி அதிலே மாட்டுக்கு காலையிலையும் சாயங்காலையும் அதே போடுவேன்.
ம். ம். எவ்வளோ கொடுக்குறீங்க மஞ்சாம்பல் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு வந்து ரெண்டுத்துக்கும் இதுக்கு ஒரு 5 கிலோ, இதுக்கு ஒரு 5 கிலோ கொடுப்பேன்.
இப்போ இது எவ்வளோ பால் கறக்குதுங்க இந்த மாடு?
இது வந்து இந்த கிர்ருன்றது வந்து 5 வரும்.
ம். ம். ஒரு வேலைக்கா?
ஆமாம். இது சாதா மாடு வந்து இது ஒரு 4.5 வரும்.
ம். 4.5 வரும்.
ஆமாம்.
அது அந்த மாடு?
அந்த மாடு தான் செனை இன்னும் எதுவும் பண்ணலையே, அது அப்படியே இருக்குது.
பண்ணல.
இல்லை,
சரி, உங்களுக்கு மாடு வளர்ப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கா?
மாடு வளர்ப்பில் என்ன, எங்கேயும் போக்குவரத்துக்கு முடியாது. இதே பார்த்துன்னு இதே கவனிச்சின்னு இருக்கிறதுனால நமக்கு ஒரு நன்மை.
ம். இது மாடு வளர்ப்பு லாபகரமாக இருக்கா உங்களுக்கு?
லாபகரம் ஓரளவு லாபகரம் தான். அதான் மழை நாள் ஆனால் தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே. புல்லு கிடைக்கல.
ஆமாம், எல்லாம் ஓட்டி நட்டுடுவாங்க.
ம்.
ஏன்னா மேய்க்க கொள்ள கஷ்டம் தண்ணி நின்னா.
இப்போ மாடு வளர்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மாடு வளர்க்குறவங்க இதை மாரி என்ன மாரி நல்லா வளங்க, இது பண்ணுங்க, அதுக்கு தீவனம் போடுங்க, நல்லா பால் உற்பத்தி பண்ணி அங்கேயும் அதிகாரமாக வளருங்க.
அப்போ நம்பி மாடு வளர்க்கலான்றீங்க?
நம்பி நீங்கள் நம்பி செய்யலாம்.
செய்யலாம், லாபகரமான தொழில்.
இதில் வந்து எந்த வித கருத்து வேறுபாடும் கிடையாது.
கரெக்டு.
நீங்கள் எது ஒன்றாலும் பண்ணி மாட்டை நல்ல முறையில் கொண்டு வந்தீங்கன்னா அதிலிருந்து நீங்கள் நல்ல இன்க்ரிமெண்ட் ஆக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வசதி இருக்கிறது.
ரைட்டு. இப்போ இன்றைக்கி மாட்டு வளர்ப்பை பற்றி பயிற்சி அட்டன் பண்ணீங்கல்ல, அது யூஸ்ஃபுல்லாக இருந்ததா?
அது ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லு. ஆனால் அந்த கஞ்சி வந்து மாவாக போடக்கூடாதுன்னாரு சார் வில்லியனூர் சார். அதான் தப்பு.
அதுதான் தப்பா?
அவர் இன்னொரு சார் என்னன்றார், அவர் மாதிரி டாக்டர் சார் ரத்ன சார், அரைச்சி கொண்டு வந்து உப்புமாவு மாரி போட்டிங்கன்னா மாட்டுக்கு அந்த என்னது சோர்வு தட்டாது, இது பிடிக்காது அப்படின்னு அவர் அந்த டாக்டர் சொல்கிறாரு.
ஆ. ம். ம். அதே தான் இந்த டாக்டரும் சொன்னார்.
ஆனால் வில்லியனூர் டாக்டர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எப்படி வேணாலும் முன்னாடியே ஊற வச்சிடுங்க அரிசியை.
ஆ. ம்.
ஊற வச்சு அதுக்கு பிற்பாடு ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 1 கிலோவா இதுக்கும் அதுக்கும் பட்டு கொடுன்றாரு வில்லியனூர் டாக்டர்.
ம். அதுதான் கரெக்டுங்க. அப்படி தான் கொடுக்கணும். அப்படி கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு மாடு இப்போ ஷைனிங்காக இருக்கிறது இன்னும் சூப்பராக இருக்கும்.
வில்லியனூர் டாக்டர் அப்படி சொல்கிறார். ஆமாம், சொரப்பை தாங்கிவிடும் அதிகமாக.
சரிங்களா? ஓகே.
நீங்கள் சொன்ன மாரி அதிகமாக தீவனம் அரிசி போட்டோம்னா மாடு சொரப்பை தாங்கி முடியெல்லாம் ஒரு மாதிரியாக ஆகிடும்.
அடிச்சுக்கும், செனை பிடிக்காது, அந்த பிரச்சனைலாம் போயிடும். சரி, ரொம்ப நன்றிங்க.
போயிடும். இப்போ நான் பேசுகிறத அவர் எங்கே பார்த்தாலும் அனுப்பணும், அவர் அனுப்பிக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். ஓ, நீங்கள் பேசுகிறது எல்லாரும் பார்ப்பாங்க. ஆ, நல்லது.
பார்க்கணும், கேட்கணும். திரும்பி என்னுடைய ஃபோன் நம்பரையும் சொல்லிக்கிறேன்.
ஆ.
உங்கள் நம்பரை அதில் போட்டு விட்டுறேன், உங்கள் ஃபோன் பண்ணுவாங்க உங்களுக்கு.
96. 96.
நல்லது.
அது இப்போ என் ஃபோன் நம்பரையும் சொல்கிறேன், கேட்டுங்க.
சொல்லுங்கள்.
96 26 70 41 56.
ம் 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 ம். உங்கள் எல்லோரும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, டவுட்டுக்கு சொல்லுங்கள் நீங்கள், தப்பே இல்லை. நல்லது, நன்றிங்க.
நன்றி ஐயா, வணக்கம்.
ஆ ஆ.
கால்நடை நண்பன்தான், தகவல் தாரும் நண்பன்தான், உங்கள் குறைகள் தீர்த்து வைக்கும் JTK உங்கள் நண்பன்தான். யூடியூப பாரு, வரும் தகவல்கள் நீ கேளு, டெலிகிராமில் இணைந்து உந்தன் குறைகள் அனைத்தையும் நீ கேளு. கால்நடை நண்பன்தான், தகவல் தாரும் நண்பன்தான், உங்கள் குறைகள் தீர்த்து வைக்கும் JTK உங்கள் நண்பன்தான்.